அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இன்றைக்கான vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு normal day in my life கிடையாது. நான் ரீசெண்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ்க்கான ஒரு தீம் பார்க் பற்றி தான் நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த த்ரில் பார்க் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Tenkasi மாவட்டம் Mathalamparai போகிற வழியில் இது வந்து இருக்குது. ஸோ எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் வந்து நம்மளோட கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த த்ரில் பார்க்கை பற்றி நான் எதுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படின்னா, இது பெய்டெலாம் கிடையாது. பட் நான் ரீசெண்டாக ஃபீல் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிற ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸே இல்லை, ரொம்ப வந்து ப்ரெஷரைஸ்டாக ஃபீல் பண்ணுறீங்க. நம்ம வந்து என்ன தான் எபோவ் 30 or 25+ இருக்கோம், பட் நம்மளால் வந்து அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ், ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரிலாம் பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த இதில் வந்து ரொம்ப வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போகிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் நமக்கான நிறைய ஆக்டிவிட்டீஸ் அங்கே இருக்குது. நம்மளை வந்து மைண்ட் ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்குது, நம்மளோட பாடிக்கும் ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஏன்னா நான் ஒரு 3 இயர்ஸாக டெலிவரிக்கு அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே தான் இருக்கேன். ஒரு அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸே இல்லை. நான் வெளியே கடைக்கு கூட போக மாட்டேன். அதனால் வந்து என்னாச்சுன்னா, என்னோடய பாடி வந்து ஃபுல்லாக சோம்பேறி ஆயிடுச்சு. எதுக்குடா வெளியே போகணும், ஏன் கிளம்பி போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் ரீசெண்டாக என் ஹஸ்பண்ட் வந்து ரம்ஜானுக்கு வந்திருக்க டைமில் என் ஹஸ்பண்டை இந்த பார்க்கு கூட்டு போக சொல்லி அடம்பிடிச்சி இங்கே போனேன். அங்கே போய் பார்த்தா அவங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. சரி, நீ வீட்டிலே தான் இருக்க, குழந்தைங்கள விட இங்கே வந்து பெரியவங்களுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, நீ வந்து என்னன்னாலும் போய் பண்ணு அப்படின்ட்டு அவங்க குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதனால இதை வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து ரிவ்யூ கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய வந்து ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. இங்கே நிறையா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, zip line, zip cycling, ATV, அப்புறம் வால் கிளைம்பிங், ஃப்ரீ ஃபால், அப்புறம் ராக்கெட் எஜெக்டர், புல் ரைடு, அப்புறம் சர்ஃபிங், அப்புறம் டார்கெட் ஷூட், ரோப் கோர்ஸ், இந்த மாதிரி நிறையவே இருந்துச்சு. கிட்ஸுக்காகவும் அவங்க மோஸ்ட்டாக நிறைய வச்சுருந்தாங்க. பட் அடல்ட்டுக்கு இது பர்ஃபெக்ட் ஸ்பாட்னே சொல்லலாம் நம்ம ஒரு அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ்க்கு. ஸோ என் ஹஸ்பண்டும் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம், ஓகே நீனும் வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸே இல்லை, ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இல்லை, ஸோ அதனால் வந்து நீ வந்து இதை ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு கேமுன்னு பார்த்தீங்கன்னா I think it's 200 நினைக்கிறேன். பட் அதுலேயும் ஒரு ஆஃபர் வச்சுருந்தாங்க. ஒரு 5 கேமாக சேர்ந்து விளாட்னிங்கன்னா அதில் ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு அது சூஸ் பண்ணிவிட்டு நானும் வந்து கேம்ஸ் விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ கேம் விளாட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க நிறைய சேஃப்டி மெஷர்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் போயிட்டு வியர் பண்ணிவிட்டு அங்கேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னும் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்காக லேடிஸ் ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அந்த லேடிஸ் ஸ்டாஃப்ஸுமே வந்து ரொம்ப வெல்கமிங்காக, ரொம்ப வந்து அழகாக வந்து எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப பயப்படுறவங்களுக்கு பயப்படாதீங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு வந்து ரொம்ப சொல்லி கொடுத்தாங்க. ஸோ ஸ்டாஃப்ஸுமே ரொம்ப வந்து கைண்டாக இருந்தாங்க. ஸோ நம்ம இது நான் ஜிப்லைனில் மேலே போயிட்டு நான் இறங்கிடுறேன் இறங்கினேன், இல்லைக்கா நீங்கள் இறங்காதீங்க, அதில் போயிட்டு பாருங்கள், அங்கே போயிட்டு இறங்குங்க. நாங்கள் கடைசி நான் வந்து 2 ரவுண்ட் என்னமோ அடிச்சிட்டேன் ஜிப் சைக்கிளிங்கில். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டைம் போகலான்னு கூட இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிப்லைன், அது வந்து ரொம்ப தூரம் கொஞ்சம் பின்னாடி போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து மேலே வரதுனால அங்கே ரொம்ப பின்னாடி போயிட்டு அங்கேருந்து அனுப்பி விட்டாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. இப்படியா ஒவ்வொரு கேமுமா விளாண்டு விளாண்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு வழியாக ஃப்ரீ ஃபாலிங் வந்துட்டு அங்கேருந்து ஒரு தள்ளு தள்ளினாங்க பாருங்கள். நான் தான் தள்ள சொன்னேன் ஆக்சுவலி. ஏன்னா அவங்க இறங்கி நீங்களே ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னேன். எனக்கு பயமாச்சு, நீங்களே தள்ளி விட்ருங்கன்னு நான் தள்ளி விட்டேன். சூப்பராக இருந்துச்சு அந்த ஃப்ரீ ஃபாலிங்குமே. கண்டிப்பாக ஒரு டைம் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அதுக்காக அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப கேம் விளாண்டாலும் எனக்கு ரொம்ப பசி வந்துருச்சு. சரின்ட்டு என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு வெண்ணிலா மில்க் ஷேக்கும் ஒரு ரோஸ் மில்க் வாங்கி தந்தாங்க. அதை குடிச்சிட்டு மறுபடியும் போய் விளாடணும், தெம்பா விளாடணுங்காண்டி நல்லா எல்லாத்தையும் குடிச்சிட்டேன். என் பொண்ணு வந்து ரொம்ப ஜாலியாக என்னை வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தா. அம்மா என்ன இதெல்லாம் பண்ணுறா, வீட்டில் எப்போ பார்த்தாலும் இப்படி தானே இருப்பாங்கிற மாதிரி தான் அவள் வந்து ஃபீல் பண்ணாலும்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம வந்து எப்போதுமே வந்து வீட்டில் இருக்கோம், வீட்டு வேலை பார்க்குறோமா, பசங்களுக்குமே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை. நம்ம வெளியே போகும்போது நம்மளும் அவங்க கூட சேர்ந்து விளையாடும்போது கொஞ்சம் வந்து நல்லா இருக்குமோன்னு தோணுது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட் எஜெக்டர் போயிட்டேன். ஆக்சுவலாக ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப மேலே போகும் போல். நான் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தனால வெயிட் ரொம்ப வந்து மேலே போகல. ஆனால் இதுவே என்ன ஆச்சுன்னா அடி வயிற்றுலேருந்து 2 உருண்டை வந்த மாதிரி இருந்துச்சு வாய்க்குள்ளே, அந்தளவுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. ஸோ ஃபைனலாக வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏடிவிக்கு ஃபைனலாக போயிட்டு அதோடு நான் அதை முடிச்சுக்கிட்டேன். இந்த ஏடிவி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் பைக் ஓட்ட நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வந்து பயமாக இருந்தனால என் கூட வந்து அந்த லேடி ஸ்டாஃபுமே வந்திருந்தாங்க. ஸோ வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்துலேயோ இல்லை Tenkasi மாவட்டத்துலேயோ இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பெய்டுலாம் கிடையாது, ஜஸ்ட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸஸை நான் உங்களுக்கு vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ ஃபைனலாக வந்து நான் யூடியூப்பில் போட போகிறேன் அப்படின்னா அவங்களுமே வந்து என்னை கூப்பிட்டு வந்து என்ன சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்லாம் கேட்டு நிறைய இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. உண்மையிலே ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ரொம்ப கைண்டாகவும் இருந்தாங்க, ரொம்ப வந்து வெல்கமிங்காகவும் இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 360 டிகிரி சைக்கிள் போல் இதெல்லாம் நான் ட்ரை பண்ணலைன்னா வெயில் வர ஆரம்பிச்சுட்டு நான் டயர்டாகி கிளம்பி வந்துட்டேன். ஸோ என்னோடய சேனலை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி ஒரு ஷேரும் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், பை பை.